வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஆண்கள் உடுத்துகிற வேட்டிக்கு நிகராக சொல்லுவாங்க, தும்பப்பூ போல் வேட்டி இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த தும்பப்பூவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. தும்பப்பூவை போல் இருக்கணும் அப்படின்னா தும்பப்பூ மாதிரி ஒரு மனமோ ஏதோ கிடையாது. தும்பப்பூ போல் வெள்ளையாக நிறமாக ஒரு மாசு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அதுக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. அந்த தும்பைச்செடி மிகவும் உகந்தது. அது விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் இது மருத்துவ குணம் நிறைய இருக்குது இதில். அதை பற்றி நம்ம விரிவாக சொல்லலாம். தும்பையில் பல வகை இருக்குது. பெருந்தும்பையை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். பேய் மிரட்டிங்கிற இன்னொரு பேரோட. கவிழ் தும்பை, அது கவிழ்ந்து இருக்கும். அந்த தும்பையிலேயே அந்த செடி கொஞ்சம் பூவெல்லாம் இது மேல் நோக்கி இருக்குதுன்னா அது கீழ் நோக்கி கொஞ்சம் கவிழ்ந்து இருக்கும் அந்த செடியே. அந்த மாதிரி பெருந்தும்பை, கவிழ் தும்பை, சிறுந்தும்பை, மலைத்தும்பை, காசி தும்பை. பெரும்பாலும் நம்ம அதிகமாக உபயோகப்படுத்துறது நார்மல் தும்பை, சிறுதும்பை. அந்த தும்பையை தான் நம்ம அதிகமாக கிடைக்கிது. மழை காலங்களில் அதிகமான இடங்களில் விளைஞ்சிருக்கும். அதோட இதழ்கள் வந்து நீள நீளமாக ஊசி ஊசியாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க இந்த வீடியோவில். அதே போல் பூக்கள் வந்து வெண்மை நிறத்தோடு இருக்கும். இந்த பூக்களோட சாறு, வேர், இலையோட சாறு எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. இதோட சமூலம், அதாவது ஒரு மூலிகையோட சமூலங்கிறது வேர், பட்டை, காய், பூ, இலை எல்லாமே சேர்ந்தது தான் சமூலம்னு சொல்கிறது. இந்த சமூலத்தில் எல்லாமே பயன் இருக்குது. ஒரு சில செடிகள் வந்து வேர் மட்டும் பயன்படும், ஒரு சில பட்டை மட்டும் பயன்படும், ஒரு சில இலைகள் மட்டும்தான் பயன்படும், காய்கள் விஷமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த தும்பை முழுசுமாக பயன்படுது. இந்த தும்பைக்கு உஷ்ணத்தை உண்டாக்குற குணம் இருக்குது. அதனால் மைக்ரேன், தலைவலி அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தும்பைச்சாறை மருந்தாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடப்பட்டுடலாம். இது கசப்புத்தன்மை உடையது. அதனால் சர்க்கரை வியாதிக்கும் மலம் இழக்கிறக்கும் இது பெரிதும் உபயோகமாக இருக்குது. ஒரு சில மூலிகைகள் வாதத்துக்கு மட்டும் தனித்தனியாக, பித்தத்துக்கு தனியாக, கபத்துக்கு தனியாக அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த தும்பையை பொறுத்தளவுக்கு வாதம், பித்தம், கபம் இந்த மூணுக்குமே மருந்தாக பயன்படுது. இந்த தும்பைப்பூவை ஒரு 6 பூ எடுத்து 6 சொட்டு, ஒரு பூக்கு ஒரு சொட்டு வரதே அதிகம்தான். 6 பூ இல்லை 10 பூ எடுத்து 6 சொட்டு இல்லை 5 சொட்டு மருந்து அதை வந்து அந்த பூவோட சாறை எடுத்துக்கணும். அது கூட நம்ம பேரிச்சம்பழ சாறு, இது ரெண்டையும் கலந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு தீராமல் வயிற்று போக்கு போயிட்டே இருக்கும், நிற்காமல் தனித்தனியாக போயிட்டுருக்கும். அந்த மாதிரி கை குழந்தைங்களுக்கு போயிட்டுருக்கப்ப இது காலையில் ஒரு வேளை மட்டும் கொடுத்தோம்னா அன்றைக்கே மலம் இறுகி அவங்களுக்கு நார்மலாக மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அந்த காலத்தில் மட்டும் கிடையாது, இந்த செடி வகையை பற்றி தெரிஞ்சவங்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட உண்மையை வர வைக்கிறதுக்கு தும்புப்பூ சாத்தை மூக்கில் விட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த தும்புப்பூ சாறை. நம்ம மூக்கில் விடுறது பார்த்து தான் விடணும். நசியம் விடுறது, தலைவலி, ஒத்த தலைவலி அந்த மாதிரி இருக்கிறவங்க நசியம் விடுறதுக்கு நசியம் விட்டுருக்காங்களா ஏற்கனவே நசியம் விட்டவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நசியம் விடணும். புதுசாக விடுறவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை தலைவலி நம்மளுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுக்கு அது காரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மூக்குக்குள்ளே விட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக திடீர்னு தெரியாமல் நசியம் விட்டுட்டு அதனால் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடாது. கடைசியில் வடிவேல் சொல்கிற மாதிரி மூக்கு வழியாக போய் மூளையை குதறிடக்கூடாது. இது அந்தளவுக்கு பவர்ஃபுல்லானது மருந்து தான். இதில் வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அந்தளவுக்கு காரமாக இருக்கும். தலைபாரத்தை சுத்தமாக அறவே நீக்கிரும். அதுக்கு தயாராக இருந்துட்டு நம்ம நசியம் விடுறதுன்னா விட்டுறலாம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது.
மழை பேஞ்சு ஓஞ்சு ஒரு மாதம் இல்லை ஒரு 20 நாள் அந்த மாதிரி டைம் கழித்து நம்ம போய் பார்த்தோம்னா நல்லா தளதளன்னு இருக்கும். அப்போ இதை எடுத்து நம்ம எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா, சேம் as நம்ம வந்து குப்பைமேனி தைலம் சொல்லியிருப்போம், அதில் எலுமிச்சம்பழம் சேர்த்திருப்போம். இதில் எலுமிச்சம்பழம் இல்லாமல் நல்லெண்ணெய் ஒரு படி, இது ஒரு படி சாறு, இதை நம்ம கலந்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தலைவலிக்கு, ஒத்த தலைவலி இருக்கிறவங்களுக்குலாம் தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தால் அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும். நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாராலையும் வயல் வரப்பில் போய் கண்டுபிடிச்சிட முடியாது. ஒரு சிலர் பக்கத்துலேயே வீட்டில் காலி கிரவுண்டு, காலி இடம் இருந்தால், மழை பெஞ்சிருந்தால் அந்த இடத்துல முளைச்சிருக்கும், அதை பார்த்து நம்ம எடுத்துக்கணும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சைனஸ் தொந்தரவு, டஸ்ட் அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லி இந்த தும்பச்சாறை காலையில் வெறும் வயிற்றுல தேனில் ஒரு ஸ்பூன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், சைனஸ் அலர்ஜி எல்லாம் சரியாயிரும். நிறைய மெடிசன் சாப்பிட்டும் நம்மளுக்கு தாகம் நிற்கவே இல்லை, எப்போ பாரு தொண்டை வறண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூவை ஒரு கைப்பிடி, கொஞ்சம் கிடைக்கிறது தான், நிறையா பூ பொறிக்கணும், நிறையா செடியில் போய் நம்ம எடுக்கணும். ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு சுடுதண்ணியில் கொஞ்சோண்டு போட்டு வச்சு மூடி வச்சிடணும், டீ மாதிரி. அதை வந்து டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 3 நாள் குடித்தா போதும், அந்த தாகம் எடுக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகி நார்மலாயிரும். நம்ம சித்த மருத்துவத்தில் ஜன்னி ஜுரம் 64 வகையான ஜுரம் சொல்லியிருக்காங்க. அந்த அத்தனை ஜுரத்துக்கும் வரக்கூடிய சுதர்சன சூரணம் இல்லை மகா சுதர்சன மாத்திரை, இந்த மருந்தில் கண்டிப்பாக வெட்பால அரிசி, வெள்ளருகு, தும்பை இதோட சூரணம் வந்து கண்டிப்பாக அதில் கலந்துருக்கும். இது எல்லாமே கசப்பு சுவையுடையது, தீராத காய்ச்சலை தீர்க்கக்கூடியது. குறிப்பாக நம்ம முன்னோர்கள் பாம்பு கடி, விஷக்கடி, ஏதாவது ஒரு விஷஜந்து, தேள், கருந்தேள் இந்த மாதிரி கடிச்சிருச்சுன்னா இந்த தும்பச்சாறை அரைச்சி அதுக்கு பத்து போட்டுட்டாங்கன்னா அந்த விஷம் அதற்கொண்டு மேற்கொண்டு மேலே ஏறாமல் பாதுகாத்துக்கும். அதே போல் இதை புழிஞ்சு துணியில் போட்டு புழிஞ்சு அதோட சாறை 2 துளி காதில் விடுவாங்க. அப்போ அவங்களுக்கு விஷம் தலைக்கு ஏறாமல் இருக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி முறைகளையெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தாங்க. தும்பச்சாறு மட்டும் கிடையாது, அதோட கீழாநெல்லி, பெரியாநங்கை, சிறியாநங்கை இது எல்லாத்தையுமே கலந்து வைத்தியர்கள் ரெடியாக எப்போவுமே வச்சுருப்பாங்க. இதை உடனே பாம்பு கடித்தவங்களுக்கு காலில் வச்சு கட்டிட்டு, காலில் எங்கே கடிச்சிருக்கோ அங்கே வச்சு கட்டிட்டு காதில், கண்ணில், மூக்கில் இதில் எல்லாத்துலேயுமே இதை சொட்டு சொட்டாக விட்டாங்கன்னா அவங்களுக்கு நினைவு அப்படியே இருக்கணுங்கிறக்காக இதை அது வழியாக விடுவாங்க. நம்ம பெரிய பெரிய பிரச்சனைக்கெல்லாம் யோசிக்க வேண்டாம். சின்னதாக ஒரு பூச்சியோ வண்டோ இல்லை குழந்தைங்களை கடிச்சிருச்சுன்னா எமர்ஜென்சிக்கு நம்ம இந்த தும்பையை பொறிச்சு அதில் வச்சு கட்டிட்டு அப்புறமா டாக்டர்கிட்ட போய்க்கலாம். ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி கை ரொம்ப வீங்கிக்காமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம தும்பையை பற்றி ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். இன்னும் இது மாதிரி பல செடிகள், பல மூலிகைகளோட மருத்துவ குணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.